சிறுதானியத்தை பயன்படுத்தி மூணு விதமான ரெசிபிஸ் எப்படி சுவையாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பாலிஷ் பண்ணின சிறுதானியத்தை எடுத்திருக்கிறேன். அதனால முப்பது நிமிஷம்தான் ஊற வச்சிருக்கிறேங்க. நீங்கள் பாலிஷ் செய்யப்படாத சிறுதானியத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குறைந்தது ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அப்புறம் சமைங்க. குதிரைவாளியை பயன்படுத்தி புதினா சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்துட்டு இந்த டம்ளரில் தான் ஒரு கப் அளவுக்கு குதிரைவாளியை அளந்து எடுத்துருக்குறேங்க. இதே டம்ளரில் தான் தண்ணியும் அளந்து எடுத்துக்க போகிறேங்க. இதில் தண்ணி சேர்த்திட்டு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. முப்பது நிமிஷம் ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறதுனால அதே கப்பில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. அடுத்ததாக அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்திடலாம். தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி ஒரு இன்ச்சு, பூண்டு ஏழு பல்லு, தோலை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் நாலு, இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போதான் மிக்சி ஜாரில் உங்களுக்கு அரைப்படும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியை நிறைய சேர்த்திடாதீங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க முந்திரியை சேர்த்திடலாம். நான் வந்து பத்து முந்திரி எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம். அடுப்பை சிம்லையே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இதை ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே குக்கரில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கால் ஸ்பூன், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், காஞ்ச மிளகாய் நாலு, இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த புதினா சாதத்துக்கு வெங்காயம் சேர்த்த போகிறது இல்லைங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருந்த புதினா விழுதை சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிரணுங்க.
நம்ம முப்பது நிமிஷம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை தான் நம்ம வந்து இப்போ குக்கரில் சேர்த்திக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த தண்ணியவே வந்து சமைக்கிறப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்திடலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்த குதிரவாளியை ஆட் பண்ணிடலாம். அடுத்ததா அரை எலுமிச்சையை நான் வந்து சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைவாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. எனக்கு உப்பு குறைவாக இருக்கு, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த முந்திரியை சேர்த்திடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வர வரையில ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு விசில் ஃபுல்லாக இறங்க வரையில வெயிட் பண்ணலாங்க. இப்போ விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்குங்க புதினா சாதம். நான் வந்து இதை சேனக்கிழங்கு வறுவலோட வச்சு பரிமாற போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த வறுவல் பிடிக்குமோ அதோட வச்சு பரிமாறலாங்க. உருளைக்கிழங்கு வறுவல், பீட்ரூட் பொரியல், வாழைக்காய் வறுவல், இந்த மாதிரி எந்த வறுவலோட வேணாலும் வச்சு பரிமாறலாங்க. அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில் சூப்பராக புதினா சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. சாமை அரிசியை பயன்படுத்தி பருப்பு சாதம் சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாமை அரிசியை அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதே டம்ளரில் தான் நான் வந்து பருப்பும் அளந்து எடுத்துக்க போகிறேன், தண்ணியும் அளந்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ ஒரு கப்பு சாமை அரிசியை சேர்த்தியாச்சுங்க. அடுத்ததாக துவரம் பருப்பு அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன், அதை இப்போ சேர்த்திடலாம். இப்போ இது ரெண்டையும் ரெண்டுல இருந்து மூணு டைம் நல்லா தண்ணியில கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. அடுத்ததா அதே டம்ளர்ல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்திக்க போறோங்க. நல்ல தண்ணியா சேர்த்திக்கோங்க. நம்ம இந்த தண்ணியை தான் சாதம் சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்க போறோங்க. இதை வந்து நம்ம வந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கால் ஸ்பூன், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம். நீங்கள் சப்போஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. காஞ்ச மிளகாய் நாலு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு நாலு பல்லு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம். சீக்கிரமா வதங்குறதுக்காக கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. அடுத்ததா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஒன்று, ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சிருக்க சீரகம் ஒரு ஸ்பூன், ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சிருக்க மிளகு ஒரு ஸ்பூன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்க இந்த மாதிரி சீரகத்தையும் மிளகையும் இந்த மாதிரி பொடிச்சு ஆட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா சுவையாக இருக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சுங்க. அடுத்ததா மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப முப்பது நிமிஷம் நம்ம வந்து நல்ல தண்ணியில ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணி வச்சிருந்தோம். இப்ப தண்ணியை மட்டும் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதி வர வரையில வெயிட் பண்ணலாங்க. இப்ப தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த அரிசியையும் பருப்பையும் சேர்த்திடலாங்க. பெருங்காயத்தூள் சிறிதளவு, தேவையான அளவு கல்லுப்பு. நம்ம ஆல்ரெடி வந்து வெங்காயம் வதக்கும் போது சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைவாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வர வரையில வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு விசில் இறங்க வரையில வெயிட் பண்ணலாங்க. இப்போ விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சுங்க. எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில சூப்பரா saame அரிசியை பயன்படுத்தி பருப்பு சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. நான் இந்த பருப்பு சாதத்தை பீட்ரூட் பொரியலோட வச்சு பரிமாற போறேங்க. நீங்க ஏதாவது ஊறுகாய், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் எது வேணாலும் வச்சு பரிமாறலாங்க. சுவையான புளி சாதம் வரகு அரிசியை பயன்படுத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் வந்துட்டு நான் அந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு வரகு அளந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை சேர்த்திடலாம்.
இப்போ இதை ரெண்டுல இருந்து மூணு டைம் நல்லா தண்ணியில கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசி எடுத்த அதே டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திருக்கேங்க. இது வந்து நல்ல தண்ணி. நம்ம வந்து சமைக்கும் போது இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ண போறோங்க. இதை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து புளியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸில் நான் வந்துட்டு புளி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நம்ம அரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சிடலாங்க. நான் அதே டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த புளி வந்துட்டுங்க நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம புளி சாதத்துக்கு தேவையான பொடி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு வறுத்து தோலை நீக்கின வேர்க்கடலை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருப்பு எள்ளு ஒன்றரை ஸ்பூன், கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நான் இந்த ஸ்பூன் வச்சு தாங்க அளந்தெடுத்தேன். நீங்கள் எந்த ஸ்பூனில் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக காஞ்ச மிளகாய் ஆறு, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா சேர்த்தி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்தாம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எனக்கு நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாருக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் தாங்க நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வறுக்காத வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்திடலாம். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. கடுகு அரை ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் மூணு நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து புளியை வந்து அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம்.
அடுத்ததா நம்ம வரகு அரிசியை முப்பது நிமிஷம் ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா? ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தோம். இப்போ அந்த தண்ணியை சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுடரை சேர்த்திடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வர வரையில வெயிட் பண்ணலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்திடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைவாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு விசில் வர வரையில வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக விசில் இறங்கிருச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு. வாவ், சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில சூப்பரா வரகு அரிசியை பயன்படுத்தி புளி சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மூணு விதமான ஹெல்த்தி ரெசிபீஸை உங்கள் வீட்டு கிச்சனில் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.